ஆமா, நீங்க பேசி முடிவு பண்ணுங்க, நான் உள்ள சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
சரி சாப்பிடு போ.
வாங்க.
நான்
இருக்கா, குழம்பு ஓடிடும், குழி பறிச்சுக்கிறேன். ஊத்து, சட்டியோட தூக்கி ஊத்திறேன். ஏமாமா, அரிசி பிரியாணி அரிசியா இவ்வளவு ருசியா இருக்கு? ஏன் மச்சான் அடிச்சீங்க?
விரதம், தண்ணி குடுறி.
அத்தை சுட்ட வடை, அடடா என்ன பிரமாதம் தெரியுமா? அத்தை ஏன் அடிச்சீங்க?
இது வேண்டதில்லை, தண்ணி குடுறி.
அக்கா சுட்ட அப்பளம் கலர் கலரா எவ்வளவு ருசியா இருக்கு தெரியுமா?
என்ன பாக்குறான்? அதுலயே படுக்க போறானா?
எல்லாம் நல்லா இருந்துச்சு மாமா, ஆனா ஒரே ஒரு குறை.
என்ன மச்சான்?
இலை சிறுசா போச்சு.
ஏண்டா இந்த இலை சிறுசா உனக்கு?
ஆமா, பாயாசம் ஊத்திக்க முடியல.
அதுக்கு தான் வெளியில தொட்டி வச்சிருக்கு, அங்க ஊத்த சொன்னா குடிச்சிட்டு போ.
நீங்க வேற அக்காவை கூப்பிடுங்க, எல்லாருமா சேர்ந்து இலைய எடுப்போம்.
எதுக்கு அக்கா? ஏன் இலைய கொண்டு போய் அடக்கம் பண்ண போறியா? கைய கழுவுடா.
என்ன தண்ணி கிலோ தக்காளி எடுக்குது?
அட கையெடுப்பா, இது ரசம், இதையாவது மிச்சம் வை.
ரசத்தை எங்க வச்சீங்க?
விஷத்தை அங்க வச்சிருக்கணும், தவறி போய் ரசத்தை அங்க வச்சுட்டான். டேய் ரொம்ப லொல்லு பேசுற, எந்திரி மேல.
ஆமா, சாப்பாட்டுல ஊறுகாய் இருந்துச்சுல.
அத தொட்டு சாப்பிடணும், நீ தான் அப்படியே அள்ளி சாப்பிடுறீங்க.